இயக்குனர் நிதின் வெமுபட்டி இயக்கத்தில் கனா புரொடக்ஷன்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படம் கூறார் இப்படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு இதுல சிறப்பு விருந்தினர்களாக ஷோபா சந்திரசேகர் விமலா பிரிட்டோ ஆக்டர் விஜய் ஆண்டனி டைரக்டர் அமீர் ப்ரொடியூசர் ஜேவியர் பிரிட்டோ டைரக்டர் பொன்ராம் மற்றும் பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்திருக்காங்க this movie is the first movie i have seen which brings this out with great bravery. At, there has been, since you know what the story is, it's about a lawyer who takes up a case for a dog. why i am telling you this is because in bombay, as i was telling mr. shankar and everybody else yesterday, there are many, many dogs are run over every day. Nobody even stops. You run over them, they die or they live, they with broken legs or paralyzed. It doesn't matter. So this policeman he took up the case, he put a case against the man who ran over the dog. And the case went to court, and a judge in the High Court gave a, a judgment. Two years ago, saying that dogs' lives don't matter. If they get killed, they get killed. You cannot put a case of hit and run for them. And he fined that policeman 10,000 rupees for bringing this case to him. It was the most horrible judgment that I have ever come across because in all my hospitals, we get hit and run cases every day, every day. And this movie should be not only shown to that judge, it should be shown to all the lawyers, all the judges across India. I hope Mr. Chandshikharan will translate it into different languages. And I'm going to ask all the animal welfare movement people to see this all over India. But much more than them, much more than them. It is not we in the animal welfare movement that. Need to see this film, it is you. It is you who need to realize that there is no difference. Until we stop waging war on animals, we will never have peace amongst ourselves. Once we recognize that all beings are one, you will find that there will be a profound change in the way humans live and the way we interact with each other this movie is full of humor it is not a preachy movie it's full of humor it's full of tenderness it's a very very good movie and i really would call upon the tamil nadu government or all governments to give it tax exemption because it is so it's such an important idea it is an important idea i congratulate everybody for making this wonderful movie i hope it does well தேங்க்யூ ஃபார் கிவிங் மிதிங் பார்ட் என்னோட குர் குருநாதர் எங்களோட ஆசிரியர் என்னோடய அப்பா திரு எஸ் ஏ சந்திரசேகர் அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்கள் அண்ட் என்னுடைய இந்த ஃபங்க்ஷனில் நான் விஷயம் என்னென்னா இந்த படம் பார்க்கும்போது ஒரு விஷயம் தான் தோணுச்சு இந்த மலை எல்லாருக்கும் பொழிகிறது மாதிரி இந்த இயற்கை எல்லாருக்கும் சொந்தங்கிற மாதிரி இந்த மனுஷன் மட்டும் இந்த பூமியில் வாழக்கூடல அனிமல்ஸும் இருக்கும் சனையை ரைட்ஸ் வேணுங்கிறது அந்த படத்தோட கான்செப்ட் இப்படி மனிநிதி சூழலில் சொல்ல ஒரு கான்செப்ட் அழகாக அற்புதமாக அந்த படத்தில் காமிச்சிருக்காங்க எங்களுக்கெல்லாம் எப்படி ஒரு குரு அப்படின்னா ஒரு சின்ன ஒரு இன்ஸ் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்லலாம்னு நினச்சேன் டைம் இருக்குமான்னு தெரியல இருந்தாலும் சொல்கிறேன் நாங்களும் ஒன்றுமே இல்லாமல் வந்தோம் அங்கே ஒன்றுமே தெரியும் ஒரு மண்ணு நாங்கள் வரும்போது சார் ஒரு நேரம் ஒரு லேட்டாக வந்துட்டேன் எட்டு மணிக்கு ஒரு சொன்னார் எயிட் தேர்ட்டிக்கு வந்தேன் அப்போ சார் சொன்னாங்க நீ சரியான நேரத்துக்கு வா உனக்கு திறமை இருக்கோ இல்லையோ உனக்கு திறமை காரணம் நீ நீங்கள் நேரத்துக்கு வாடா அப்படின்னு சொன்னார் ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் அந்த நேரத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணோம் ஒரு முறை சார் வந்து லண்டன் போயிட்டாங்க ஒரு த்ரீ மந்த்ஸ் நினைக்கிறேன் போயிட்டாங்க நானும் ராஜேஷ் மட்டும் ஒர்க் இருந்தோம் அப்போ மேனேஜர் ராம் இருந்தார் மூணு மாதம் நாங்கள் எந்த ஆஃபீஸ் போவோம் சாப்பிடுவோம் படங்கள் பார்ப்போம் அவ்வளோதான் வேறு எங்கே ஒர்க்கும் இது இல்லை அப்போ ராம் சார் சம்பளம் கேட்டோம் சார் சம்பளம் கொடுக்கணும் சார் எந்த வேலையுமே செய்யலை உங்களுக்கு எப்படி சம்பளம் தர முடியும் அப்படி மேனேஜர் ராம் இல்லைன்ட்டார் ஏன் சார்ட்ட கேளுங்க சார் அவர் கொடுத்த கொடுப்பார் இல்லை கேளுங்க சார் அப்படின்னா அதெல்லாம் கேட்க முடியாது உங்கள் சம்பளம் கிடையாது சார் வந்து அதான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவர் ஒரு நாள் சார் கால் பண்ணும்போது ராம் கேட்டேன் இது மாதிரி பொன் ராம் ராஜேஷ் ஸ்டைல் வராங்க போகிறாங்க ஒரு வேலையும் செய்கிறதில்ல சம்பளம் கொடுக்கணுமா அண்ணாடு அப்போ அவர் சார் சொன்னார் நான் சொல்கிற வரைக்கும் கொடுறா அப்படின்னு சொன்னாங்க ஸோ ஒரு குருன்னா எப்படி இருக்கணும் அப்படின்னு தான் அவங்களுக்கு ஸோ படம் பார்க்குறதா இருந்தாலும் சரி ஒரு தேட்டரில் படம் பார்க்குறதாலும் சரி எந்த படமாதிரும் பார்த்துடணும் நாங்கள் அதுக்கான டிக்கெட் காசு கொடுத்துருவாரு அதுக்கான பேமெண்ட்லாம் கொடுத்துருவாங்க ஸோ ஒரு குரு வளர்க்க ஒரு குரு எங்களை எப்படி வளர்த்தாரு அப்படின்னா நானும் ராஜேஷ் இன்னைக்கு ஒரு டேரக்டராக இந்த இடத்துல நிற்கிறேன்னா அது எங்களோடய குருநாதர் தான் ஸோ அவருக்கு இந்த இடத்துல நன்றி ஒவ்வொரு மேடையில் நாங்கள் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறோம் எப்போவுமே நன்றி சொல்லுவோம் ஸோ இந்த விழாவுக்கு வந்திருக்கிற அனைவரையும் எங்கள் சார் சார்பாக நான் முதல்ல வரவேற்கிறேன் திரு ஆண்டனிஸ் மியூசிக் டேரக்டர் ஆண்டனி அண்டு சிதாரா அவர்களுக்கு வாழ்த்துக்கள் அண்ட் டேரக்டர் சூப்பராக பேசுகிறாருங்க அவர் பேசுறது ரொம்ப சென்னையாக இருந்துச்சு ஒரு தமிழை அழகாக பேசிட்டார் இவ்வளோ ஷார்ட் டைத்தில் தமிழை கற்றுக்கிட்டு சூப்பராக தமிழ் பண்ண பண்ணிட்டீங்க வாழ்த்துக்கள் இந்த படம் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும் அண்ட் ஒய்ஜி சார் இதில் சூப்பராக பண்ணியிருக்காங்க எனக்கு ஒய்ஜி சார் ரொம்ப நாள் நண்பர் இப்போ சமீப காலமாக நல்ல நட்பு அவர் ட்ராமாக்கெலாம் நான் போவேன் ஸோ இதில் சூப்பராக பண்ணியிருக்காரு ஒய்ஜி சார் ரொம்ப ஷட்டிலாக பண்ணியிருக்காரு அந்த கோட் சீனில் வந்து அந்த டாக் ஹேண்டில் பண்ணுற விதம் இருக்கு இல்லையா சூப்பராக சென்னையாக பண்ணிங்க சார் அண்ட் சோபா மேன் அண்டு பிரிட்டோ சார் மிஸ்ஸஸ் பிரிட்டோ அனைவருக்கும் வருகை வருகிறேன் சார் சார் நாங்கள் தான் ரிசீவ் பண்ணோம் நாங்கள் தான் எதை பண்ணோம் ஸோ அந்த வகையில் இந்த விழா உட்காந்துருக்க அத்தனை பேருக்கும் இந்த ப்ரெஸ் மீடியா தயசாக இந்த படத்தை சப்போர்ட் பண்ணுங்கள் ஏன்னா ஒரு அனிமல்ஸோடைய ஒரு ஃபீலிங்ஸு இந்த படத்தில் சொல்லியிருக்காங்க அதுக்கும் சட்டத்திட்டங்கள் இருக்குது அதுக்கும் உணர்வுகள் இருக்குது அப்படிங்கிறத இந்த படத்தோட கான்செப்ட் சார் சட்டம் என் கையில் அப்படி ஆரம்பித்து இன்றைக்கி வந்து ஒரு டாகுடைய சட்டத்தை வரைக்கும் கையில் எடுத்து வந்திருக்காரு ஒரு புது கான்செப்டை இந்த படத்துலேயும் கொண்டு வந்திருக்கு வந்து ரொம்ப பெருமையாக இருக்குது சார்கிட்ட ஒர்க் பண்ணதுனால இந்த படத்தை பார்க்குறேன் ரொம்ப பெருமைப்படுறேன் இந்த படம் மிகப்பெரிய வெற்றியுடைய வாழ்த்துக்கள் அண்ட் ஃபைனலி இந்த விழாவுக்காக டெல்லியிலே வந்த சஞ்சய் மேனராஜ் சஞ்சய் காந்தி அவர்களுக்கு நம்ம வற்பணியான வணக்கங்கள் வரவேற்கிறோம் நன்றி வணக்கம்